ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வீட்டிலே பீடா தான் மடிக்க போகிறேன். கடையில் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து சோம்பு, லயன் டேட்ஸு, சீரக மிட்டாயி, அப்புறம் இது என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, அப்புறம் திராட்சையும் வைக்கலான்னு சொல்லி வச்சுருக்கிறேன். கடையில் போய் பத்து வெத்தலை வாங்கிட்டு வந்தேன். அஞ்சு வெத்தலை தான் வச்சுருக்கேன். லயன் டேட்ஸு, அப்புறம் சீரக மிட்டாய், சோம்பும் வச்சுருக்கிறேன். அதுக்கு பேர் என்னென்னே எனக்கு வர மாட்டேங்குது. கிறிஸ்து பழமோ என்னமோ சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாத்தையும் வச்சு அப்படியே மடி எனக்கு பீடா நாங்கள் வெளியில் கடைகளுக்கெலாம் போய் சாப்பிட்டோன்னா பீடா எங்கள் வீட்டுக்காரரை தொந்தரவு பண்ணி பீடா வாங்கி சாப்பிடுவோம். அதனால் இன்றைக்கி நம்மளே பீடா செஞ்சிடலான்னு சொல்லி கடையில் போய், வீட்டு பக்கத்துலேயே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குது, மளிகை கடை இருக்குது. அதில் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்களே பீடா தயாரித்தாச்சு. ஆனால் இதில் வந்து தேன் ஊற்ற நான் மறந்து போயிட்டேன். எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் ஊற்ற மறந்து போயிட்டேன். தேன் ஊற்றிருந்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் சாப்பிட்றது எப்படியும் நம்மளை விட ஒரு படி டேஸ்ட்டாக தான் இருக்குது. இதில் வந்து எனக்கு சாப்பிடும்போது வெத்தலை காரம் கொஞ்சம் தெரிஞ்சுது. நான் கடையில் சாப்பிட்றதுல வெத்தலை, ஆனால் அங்கே என்ன கடையில் என்னெல்லாமோ விற்பாங்க. இந்த சீரக மிட்டாயிலையும் உள்ளால சீரகம் இருந்துச்சு. நாங்கள் சாப்பிடும்போது தனியாக சாப்பிடும்போது அதில் வாசம் வந்துச்சு. அதை ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஓ நம்மளே பீடா செய்யலாமே அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்களே இன்றைக்கி பீடா மடிச்சாச்சு. சூப்பராக இருந்துச்சு. வெத்தலை காரம் கொஞ்சம் தெரிஞ்சுது, அவ்வளோதான். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு பேர் என்னன்னே எனக்கு வர முடியல. வாங்கும்போது ஞாபகம் இருந்துச்சு, இப்போ எனக்கு என்னன்னே ஞாபகம் அதோட பேர் எனக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த எல்லோ கலரில் தெரியுது பாருங்க, அதுதான் நல்லா இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு நீங்களும் இதேமாரி வாங்கி செஞ்சு பாருங்கள். கடையில் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே பீடை ஸ்வீட் பீடான்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. அதில் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டோம். ஒரு பீடா இருபத்தஞ்சி ரூபா சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு நம்மளே செஞ்சிடலாம், எதுக்கு இவங்ககிட்ட போய் இருபத்தஞ்சி ரூபா காசை கொடுத்து வாங்கணும்னு சொல்லி நாங்களே செஞ்சு பார்த்தாச்சு. அந்த கடையில் வாங்கின பீடாவில் நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிடுவோம், அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கடையில் வாங்கின பீடாவில் ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருந்தாங்க. அது என்னன்னே எனக்கு தெரியல. இந்த கறி குழம்புக்கு போடுற அந்த பாசி, கடல் பாசின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நெட்டு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது என்னன்னே என்னால் பார்க்கவே முடியல, தெரியவும் இல்லை. இந்த குச்சி ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருந்துச்சு, அதனால தான் சரி நீ செய்வோன்னு சொல்லி செஞ்சுட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சும்மா நம்ம கடையில் இலைய மாற்றி போடுவாங்க. நான் இலைய வெத்தலையை மாற்றி போட மறந்துட்டு அப்படி நேரடியாகவே போட்டு மடிச்சிட்டேன். அதில் ஒன்று எல்லாமே கரெக்டாகவே வந்துருச்சு. என்றைக்கோ கடைக்கு போகும்போது நாங்கள் குச்சி வாங்கி வீட்டில் வச்சுருந்துருக்கோம். அது இன்றைக்கி டேபிளில் இருந்துச்சு, அதனால தான் பார்த்தேன். அதனால் எனக்கு ஞாபகம் வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டேன். நல்லது. ஒரு பீ ஒரு பீடா இருபத்தஞ்சி ரூபா. நான் அஞ்சு பீடா செஞ்சுருக்கேன், நூறுரூவா. நாங்களே பீடா தயாரித்தா இன்றைக்கி நூறுரூவா லாபம். வெத்தலை வந்து என்ன முத்தின வெத்தலையா அதில் கடையில் ஒரு வேளை கடையில் விட்டு இளம் வெத்தலை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து எனக்கு கொஞ்சம் காரம் தெரிஞ்சுது. ஆனால் அங்கே தெரிஞ்ச காரம் இருக்காது. அப்போ பீடாவுக்கு வந்து இளம் வெத்தலை தான் வாங்க, கொழுந்து வெத்தலை தான் வாங்கணும் போல். நான் விவரம் இல்லாமல் சும்மா இளம்னு கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். லைட்டாக காரம் தெரிஞ்சுது.